பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. பொன்னுன் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே, பின்னை என் பிழையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்ன தன்மை என்று அறியாவண்ண எம்மானே எழில் வந்த பிரானே, அன்ன வைகும் வயிர் பலனத்து அணி ஆரூரானே இனி மறக்கலாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும் இன்ற தனுர் மாதம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் நாயகனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பிரதமை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தை அன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்ற மகாவிஷ்ணுடைய நமக்கு அருள் எப்போதும் கிடைக்குமாறும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தை பற்றி பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நமக்கு என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் Astro life, astro ஆன்மீக லைஃப் நிர்வாகத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னை ஊக்குவிக்கும் ஆக்குவிக்கின்ற கண்மணி திகழ்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி பன்னிரெண்டு மாதத்திற்குரிய ராசி பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம், பதிவு செய்ய காத்துள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றும் நேயர்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மார்கழி பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சலி ஒன்று பற்றான் அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்றொன்றாக ஆரியக்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் பூஜை என்ற வீரமும் தீரமும் செயல்பாட்டும் வெற்றி திருமகனாக விளங்குகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஜெயந்தி. ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெயஜாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்துக்கு அவ்வளவு மதிப்பு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நேயர் பெருமக்கள் இந்த கலியுகத்தில், இந்த வேகமான யுகத்தில் அங்கே போகணும் இந்த கோயில் போகணும் சுவாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜெபமாலை, அது கர்த்தராக இருந்தாலும் சரி, அஸ்லாமாக இருந்தாலும் சரி, நமது இந்து மாதாக்களாக இருந்தாலும் சரி, அவர் மாதா ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் மு எல்லாருக்கும் பொதுவானவர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாம கீர்த்தனை மானசீகமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி மூன்று ஒரு நாளைக்கு இருபத்தி மூன்று முறை அதை பிரயோகம் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக மார்கழி இருபத்தாறாம் நாள் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் பொன் ஆலி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று திருவே திருவின் உருவே என்ற மகாவிஷ்ணுடைய திருவடியை வணங்கி வைணவத்தின் இறைவன் பன்னிரண்டு ஆழ்வார்களுக்கு தலைவன் ஆகிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசத்தை திறப்பதற்கு விஷ்ணுனுடைய திருவடியை எல்லாரும் சேவிப்போமானால் மறுபிறவி கிடையாது. அடுத்தது மார்கழி இருபத்தொம்போது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆருத்ரா தர்சனம். ஆருத்ரா தரிசனம் என்பதை விட ஆட்ட நாயகன், ஆடல் வல்லான், அகில உலகத்துக்கு தலைவன், அவனுடைய மார்கழி திருவாதிரை மிக முக்கியமான ஒரு திருவிழா உற்சவம். அதை பற்றி பின்னொரு பதிவில் நாம் முழுமையாக பதிவு செய்வோம். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கும் மார்கழி மாதத்துக்குரிய பன்னிரண்டு ராசிக்குரிய பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்?
என்பதை நினைவு ஊற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய தாங் தாங்கள். அப்படின்னா என்ன? உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகம் புருஷ லட்சணம், அவ்வளவுதான். அப்ப மகரத்திற்கு கர்மத்துக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு, மகரத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. மகரத்திற்கு உள்ள குணங்கள் மகராசனா இருப்பான்னு சொல்றது அவங்க தான் நம்பர் ஒன்று. அடுத்து அவங்க செய்யக்கூடிய தொழிலை அவங்க செஞ்சால் தான் அதுக்கு திருப்தி, இல்லைன்னா திருப்தி இல்லை. அடுத்து பா சாமி நல்லா சொல்லிட்டீங்க சாமி, ஒரு ஆறுதலான ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன். நிச்சயமாக பதினாறு பன்னெண்டு மார்கழி ஒன்றுலேருந்து ஒரு மகத்தான வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் செல்றீங்க. செல்வத்தை சேர்க்கக்கூடிய நிலைமை உங்கள் குடும்பத்திற்கு உண்டு. பொருளாதார நெருக்கிலிருந்து அகலக்கூடிய நிலைமை உங்களுக்கு உண்டு. வாழ்க்கையிலும் சரி, வசதியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, படிப்பிலும் சரி, எல்லாம் பின்தங்கிய நிலையில இருந்திருக்கிறீங்க. இப்ப எல்லாம் முன்தங்கிய நிலைக்கு போறீங்க. ஏழரை வருஷம் பட்ட கஷ்டம், பட்ட நட்டம், பட்ட எல்லாமே பட்டு போய் பட்டு போய் இப்போதைக்கு துளிர் விடக்கூடிய வாய்ப்பு, துளிர் விடக்கூடிய உங்களுக்கு எதிர்காலம், ஒரு நல் உணர்வு உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிநாதனும் உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்கிறாரு. அவரும் சீக்கிரம் உங்களுக்கு மூணுக்கு போயிட போறாரு. உங்க ராசில இருந்து மூணுக்கு போய் ஜென்மச்சனியா மீனத்துக்கு போக போறாரு. ஆனா உங்களுக்கு இனிமேல் அதுலேயும் நீங்க இப்ப மட்டுமல்ல, வரக்கூடிய முப்பது மூணுக்குள்ளாக நல்ல தெளிவு பண்ணிக்கோங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி வேண்டாங்க, முப்பது மூணே வேண்டாம். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு சனீஸ்வரர் ஒரு பாவகத்திலிருந்து இன்னொரு பாவகத்துக்கு மாறின உடனே உடனே போய் பிடிச்சிட மாட்டார், உடனே போய் பிடிச்சிட மாட்டார். அது கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுப்பார். ஏன் அந்த டைம் தெரியுங்களா? சித்திரகுப்தன் போய் கேட்பார். சித்திரகுப்தன் போய் கேட்பார், என்ன பண்ற சித்திரகுப்தா, யாருக்கு? அஸ்வினிக்கு என்ன, ரேவதிக்கு என்ன, பரணிக்கு என்ன, உத்தரத்துக்கு என்ன, உத்தரட்டதிக்கு என்னன்னு கேட்பார். பேர் சொல்லி கேட்க மாட்டார். என்ன நட்சத்திரக்காரன் என்ன பண்ணியிருக்கிறான், அவன் அஞ்சாம் இடத்தை பார், அவன் ஒன்பதாம் இடத்தை பார், இதைத்தான் கேட்பார். இதுக்கு தகுந்தவார் ஏழரையில் உங்களை பிழிஞ்சி எடுப்பார். இதுக்கு தகுந்தவார் அஷ்டமத்தில் உங்களை கசக்கி பிழிவார். அவருடைய டியூட்டி அது. அப்படி இருந்து நம்ம இன்னும் ஒன்றும் வரலையே, நம்ம திட்டிக்கிட்டு தானே இருக்கிறோம் சனீஸ்வரனை. நீதிக்கும் நேர்மைக்கும் அப்பாற்பட்ட சக்தி படைத்த எம்பெருமான் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் உங்க வீட்டுக்கு இரண்டுல இருக்கிறார். இந்த மாசத்தை நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றி படிக்கட்டுகளை கொடுக்கக்கூடிய மாசமாக உங்களுக்கு மாறும். ஏன்னா ஏழரை வருஷமும் முடிஞ்சு போச்சுங்க, ஏழரை வருஷமும் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. அப்ப எப்படி இருப்பீங்க? எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கக்கூடிய திறவுகோல் மகர ராசி. இனிமேல் உங்க வாழ்க்கையை திறக்கக்கூடிய திறவுகோல் தான் மகர ராசி. அப்படிப்பட்ட மகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன செவ்வாய் இருக்காருன்னு பயப்படாதீங்க. ஏழுக்கு ஏழு சமசப்த பார்வையில் இருக்கான்னு பயப்படாதீங்க. ஏன்னா நான் அதையும் சொல்லிடுறேன், மகரமும் கடகமும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரம். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்குங்க. இதை தவிர இந்த ஒரு நெகட்டிவை தவிர நிச்சயமாக குரு உங்களை ஒன்பதாம் பார்வை வர பார்த்து கொண்டிருக்கின்றார். எந்த குடுக்கல் வாங்கல இருந்தாலும் முப்பது மூணு கிலோக்கு ஸ்டடி பண்ணி வாங்கிக்கோங்க. வியாபாரத்தை பெருக்கிக்கங்க, பொருளாதாரத்தை நெரிச்சுக்கோங்க, நெருக்கி கொண்டு வந்துருங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் உங்க உங்களுடைய ராசி. தை பிறந்தன்னு எல்லா வழியும் பிறக்கணும். இவ்வளவு பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்க்கமான முடிவை கொடுக்கக்கூடியது இந்த மாசம்தான். அதனால மார்கழி மாசத்தை அப்படியே கொண்டு போயிருங்க. நிச்சயமான ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் சங்கரன் கோவில் கண்டிப்பாக உச்சி பிள்ளையார், சூரியனார் வழிபாடு, இது எல்லாமே நீங்க பண்ணி வந்தா நிச்சயமாக உங்களுக்கு மகராசி நேயர்களுக்கு சன் அதாவது திண்டுக்கல் பக்கத்துல உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன், நிறைய என்ன கேட்டுட்டு தான் இருக்காங்க. திருவோணம் மகர ராசிக்காரவங்க தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், வேதராணியம், இப்படிப்பட்ட தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. கவலையே படாதீங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. நிச்சயமாக ஏழரை முடிஞ்சிருச்சு. அந்த தைரியத்துல நீங்க எதை வேணாலும் தொழிலை விருத்தி பண்ணி கொள்ளுங்கள் கூடிய நேரம் இந்த மாசம். அப்ப மார்கழியில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விருத்தி பண்ணுனா வெற்றி உங்களுக்கு தான். வாழ்த்துக்கள்.